Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பொக்கிஷத்தை எடுக்க இரண்டு சாவிகள் வேண்டும். ஆதார வசனம் யோபு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர். தேவ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களே, கர்த்தர் எவ்வளவு தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். நம்முடைய வீடு செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும், கடன் இருக்காது, சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். அதை நான் அல்லவா செய்கிறேன், அதை இருக்க காண்பீர் அப்படிங்கிறார். ஏன் பலருடைய வீட்டில் இது இருப்பதில்லை? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் செய்தி. ஏராளமான தாராளமான வாக்குத்தத்தங்களில் இதுவும் ஒன்று. இப்படிப்பட்ட வாக்குகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். கொடுப்பதற்கு முன், இது உனக்குத்தான் என்று நமக்கு உணர்த்துவதற்கு முன், இது அவருடைய அஜந்தாவில் உள்ளது. அதிலிருந்தான் எடுத்து கொடுக்கிறார். ஏதோ எடுத்தோம் கொடுத்தோம் கவித்தோம் என்று இருக்கிறதில்லை. உங்களை பார்த்தோம் ஏதோ ரெண்டு கொடுத்துட்டு போகலாம், சந்தோஷம் போவான், அப்படி அல்ல. அது மனிதர்கள் திட்டமும் தெளிவுமாக எல்லாம் பிளான் போட்டு அவர் செய்கிறார். நமக்கென்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனி திட்டங்கள், நடத்தும் விதம் வேறு, பாணி வேறு, முறைகள் வேறு, பாதைகள் வேறு. இது நாம் தெளிவுபடுத்திக் கொண்டால் மற்றவரோடு ஒப்பிட்டு பார்க்கவே மாட்டோம். தனித்தனி, ஒருவரை தாழ்த்துவது ஒருவரை உயர்த்துவது அவருடைய இஷ்டம். சங்கீதம் எழுபத்தஞ்சு ஒன்று. இதை யாரும் எதிர்கேள்வி கேட்க முடியாது. ஈசாக்கின் மனைவி ரேபேக்காள் கர்ப்பம் தரித்திருக்கிறாள். இன்னும் பிள்ளைகள் பிறக்கவில்லை. நல்வினை தீவினை அந்த பிள்ளைகள் ஒன்றும் செய்யவில்லை. அப்படி இருக்கையில் ஆண்டவர் சொல்கிறார், மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அவ கர்ப்பம் தரித்திருக்கிறாள் சொல்லப்பட்டது. ரெண்டு பிள்ளைகள் பிறக்கும், மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. நாம் அவரிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை பார்த்து இப்படி சொல்கிறார், எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன். இது யார் கேள்வி கேட்க முடியாது, ஏப்பா நீங்க அவங்களுக்கு செஞ்சீங்கன்ட்டு. இது அவருடைய தீர்மானம். இதை கர்த்தர் மக்களினுடைய கிரியைகளை கொண்டு தீர்மானிப்பதில்லை. அழைக்கவர் தம்மாலே தீர்மானிக்கப்படுகிறது, அழைக்கிறவராலே தீர்மானிக்கப்படுகிறது. ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினஞ்சு வரை வாசித்து பாருங்கள். ஒன்று நிச்சயம், அவர் பாரபட்சமற்றவர். அவர் செய்வதற்கும் செய்யாமல் இருப்பதற்கும் தெரிந்தெடுப்பதற்கும் தள்ளி விடுதலுக்கும் உடனே செய்வதற்கும் காலம் தாழ்த்துவதற்கும் முகாந்திரம் உண்டு. இதை அவர் நமக்கு விவரித்து சொல்வதில்லை. ஏன்னா ஏன்னா அப்படின்னு சொல்வதில்லை. மத்தேயு இருபதாம் அதிகாரத்தில் பரலோக ராஜ்யத்தை ஒப்பிட்டு உவமைகளால் இயேசு விளக்குகிறார். அப்பொழுது ஒரு உவமையை சொல்கிறார். பரலோக ராஜ்யம், ஒரு மனிதன் வந்து வேலைக்கு ஆள் அனுப்ப ஒரு வேலை தோட்டம் வைத்திருக்கிறான், திராட்சை தோட்டம் வைத்திருக்கிறான். அந்த முதலாளிக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அதிகாலை வேலைக்கு அமர்த்துவதற்கு போய் நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி வேலைக்கு அனுப்புகிறார் அதிகாலையில்.
பின் மூன்றாம் மணி, ஆறாம் மணி, ஒன்பதாம் மணி, பதினோராம் மணி வேலைகளில் சும்மா அங்கே அங்கே இருந்தவர்களையெல்லாம் வேலைக்கு போங்க, நியாயமானபடி கூலி வாங்குவீர்கள் என்றால் அவங்களும் போய் வேலை செய்கிறார்கள். சாயங்காலம் ஆன உடனே அமர்த்தப்பட்டவர்கள் வந்து கூலி வாங்கும் பொழுது பிந்தினவர்களிருந்து கூலி கொடுக்க சொல்கிறார் அவருடைய செக்ரட்டரி. எல்லாருக்கும் ஒரு ஒரு பணம், ஒரு ஒரு பணம். இந்த முந்தி அதிகாலை வந்து வேலை செய்தார்களே அவர்கள் வந்து கேட்குறது நியாயமா? நாங்கள் பகலில் கஷ்டப்பட்டோம், உஷ்ணத்தை சகித்தோம், வெயிலை சகித்தோம், எங்களையும் அவங்களையும் ஒன்றாக்கிட்டீங்களே. அதற்கு அவர் சொல்கிறார், நீ ஒரு பணத்துக்கு ஒத்துக்கொண்டாய் அல்லவா, உன்னுடைய கூலியை பெற்றுக்கொண்டு நீ போ. இதில் ஏதாவது அநியாயம் செய்தேனா? இல்லையே. பிந்தி வந்தவர்களுக்கு அதே கூலியை கொடுப்ப, அது என்னுடைய இஷ்டம், என்னுடையது எடுத்து எனக்கு இஷ்டப்பட்டவர்கள் கொடுப்பேன், அதை நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்று. அவர் கொடுப்பது செய்வது இவற்றையே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பங்கு என்பது ஒன்று உண்டு. இதுதான் செய்தியுடைய மையம். தேவ மக்களாக நாம் அவ்வப்போது மறந்து விடுகிறோம் நம்முடைய பங்கை. ஒவ்வொரு செய்தியிலும் ஆவியானவர் உணர்த்த அடியால் இதை வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறேன். கூர்ந்து செவி செய்தியை கேட்பவர்களுக்கு இது புரியும், நம்முடைய பங்கு என்ன என்பது. நன்மையை கண்டடைய தீமையை விட்டு விலக வேண்டும். இது முதலில். இது நாம் தான் செய்ய வேண்டும். அப்போ நன்மை என்பது என்ன? நமக்கு கொடுத்த வாக்கு. நான் உன்னை இப்படி ஆசீர்வதிக்கப் போகிறேன், இப்படி செய்ய போகிறேன் என்பது அதுதான் நன்மை. தீமை என்பது என்ன? அதை அடைய விடாமல் அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறான் பிசாசு. நாமே முட்டுக்கட்டையாக இருக்கிறோம். இதுதான் தீமை. பிசாசு வந்து பொய்களை காதில் ஓதுவான். ஏவாளுக்கு சொன்னான் அல்லவா? அப்படி அப்படி நாம் இந்த தீமைகளை இனங்கண்டு நம்மிடம் வந்து விலக்க வேண்டும். நன்மையை அடைய வேண்டுமானால் இந்த நன்மையை முதலில் இறுக பிடிக்க வேண்டும். ரெண்டு காரியம் ஒரே சமயத்தில் நாம் செய்ய வேண்டும். நன்மையை இறுக பிடிக்க வேண்டும், வாக்கை இறுக பிடிக்க வேண்டும். அந்த வாக்கை மனதில் வைக்க வேண்டும். நாம் ஆசீர்வாதம் கேட்கும் பொழுது, வீடு கேட்கும் பொழுது, குடும்பம் அமையம் வைக்கும் பொழுது, பிஸ்னஸ் சூப்பராக வர வேண்டும் என்பது போது ஆண்டவர் வாக்குத்தான் கொடுக்கிறார், வார்த்தையைத்தான் கொடுக்கிறார். அதான் விதை. இது நீங்கள் மத்தேயு பதிமூணு, மார்க் நாலு, லூக்கா எட்டு இந்த அதில் அதிகாரங்களை வாசித்து பார்த்தா அழகாக விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதையை எடுத்து நம்முடைய இருதயத்தில் வைக்க வேண்டும். அதை தியானிக்க வேண்டும். அதை எவனும் கொள்ளை கொண்டு போய்விடக்கூடாது. அதற்கு நீர் பாய்ச்ச வேண்டும். அதுதான் ஜெபித்தல். இந்த விதையின் நன்மையை முதலில் இறுக பிடித்து இருதயத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த விதையை விதைத்ததுக்கு அப்புறம் விவசாயி என்ன பண்ணுகிறான்? நீர் பாய்ச்சுகிறான். அதுதான் ஜெபித்தல். அப்பா, நீங்கள் எனக்கு இப்படி ஒரு விதையை கொடுத்திருக்கிறீங்க, நான் விதைத்திருக்கிறேன், அதன்படி நீங்கள் விளைய செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். அவர் எப்படிப்பட்டவர்? துதித்தல், ஆராதித்தல், வேதம் வாசித்தல், சபைக்கு செல்லுதல், இது எல்லாம் சேர்ந்தது தாங்க நீர் பாய்ச்சல். இது விதையை நாம் இறுக பிடித்து கொண்டது. அடுத்து இந்த விதைக்குள் களை வந்து விடாதபடிக்கு, வந்து எரும மாடு எதாவது எடுத்துக்கொண்டு போகாதபடிக்கு சுற்றி வேலி எடுத்து பாதுகாக்கிறோம் தான். அதுதான் தீமையை விளக்குறது. தீமையிலிருந்து நாம் தள்ளி கொள்ள வேண்டும். தீமையிலிருந்து முற்றிலும் விலகிறதா உலகத்தை விட்டுத்தான் போக வேண்டும். அப்படி போக முடியாது.
நாம் தீமைக்கு விலகி இருக்க வேண்டும் என்பது அவர்கள் மற்றவர்களைப் போல பேசாமலும் மற்றவர்கள் செய்வதைப் போல செய்யாமலும் ஒதுங்கி இருக்க வேண்டும், அமைதி காக்க வேண்டும். நம்மை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை விட்டு நாம் போக முடியாது. வேலைக்கு போனாலும் இருப்பார்கள், பிஸ்னஸ் இடத்துலையும் இருப்பார்கள், எல்லா இடத்துலையும் இருப்பார்கள். அது குறையும் அல்ல, அவர்கள் நம்மை பார்த்து உள்ளே வர வேண்டும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. சுருக்கி நான் சொல்லுகிறேன். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் பரிசுத்தர், கர்த்தர் சொல்கிறார், ஆகையா நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர், நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன். ஆனால் நீங்கள் பரிசுத்தமாக இருக்கணும் இல்லை, அதுதான் நம்முடைய பங்கு. இதற்கு நான் உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், உங்கள் நடுவில் உலாவுவேன். நான் இந்த உலாவுவதற்காக, நமக்குள்ளே வாசம் செய்வதற்காக, நம்மளை பரிசுத்தமாக்குவதற்காக கர்த்தர் முதலில் கீழே குனிந்து நம்மளை எடுக்கிறார். அவன் வைத்த நுகத்தை முறிக்கிறார். அவன் நம்மளை கட்டு வைத்த கட்டுகளை அறுக்கிறார், கழுவுகிறார். இதையெல்லாம் அவரே செய்தாருங்க. அதை நாம் யோசிப்பதே இல்லை. எல்லாம் செய்து முடித்து இப்பொழுது நமக்கு ஒரு பங்கு, ஒரு வேலையை கொடுக்கிறார். நீ என்னோடு இரு. பெரிய கஷ்டமான வேலையாங்க, அது கொஞ்சம் கஷ்டம்தான். நாம் அவரோடு எப்பொழுது இருக்க வேண்டும், அவர் நம்மோடு உலாவிக் கொண்டிருக்க வேண்டும் என்றால் நாம் கண்ட இடத்தில் இருக்க முடியாது, கண்டதையும் பேச முடியாது. அது நாம் சற்று விலகித்தான் வர வேண்டும். நிமிர்ந்து கூட இருக்க முடியாத அளவுக்கு நம்மளை நிமிர்ந்து நிற்க வைத்த தேவன், நான் உன்னை பரிசுத்தம் ஆக்குகிறேன், ஆனால் நீ பரிசுத்தமாய் இருங்கள் என்கிறார். அந்த இருங்கள் என்பது நம்முடைய பங்கு. முதலில் விதையை வந்து வாங்கி இருதயத்தில் வைத்து அது நீர் பாய்ச்சுவது முதல் வேலை. இரண்டாவது, நாம் பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு இன்னும் புரிகிற மாதிரி நான் சொல்லுகிறேன், அவருக்கு கீழ்ப்படிவதே பரிசுத்தம். போ அப்படின்னால் போகணும், அந்த இடத்துக்கு போகாதின்னு உள்ள உணர்த்துவார். அது அவரவர்களுக்குத்தான் தெரியும். கீழ்ப்படிதலே பரிசுத்தம். இந்த ரெண்டையும் நாம் தான் செய்ய வேண்டும், பிரித்து கொள்ள வேண்டும், வேறுபாடு காட்ட வேண்டும். ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான், அவனை சீமானான் ஆக்கினார். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் அவனுடைய வேலைக்காரர் சொல்லுகிறான், என்னுடைய எஜமான் சீமானாயிருக்கிறான். அவன் செய்தது என்ன? கீழ்ப்படிந்தான். அவன் எட்டி எட்டி பார்க்கவில்லை, ஆண்டவர் என்ன செய்கிறார் என்ன செய்கிறார் என்று. தனக்கு கொடுத்த பங்கை செய்தான். பலிபீடம் கட்டினான், பலி செலுத்தினான், தொழுது கொண்டான், கீழ்ப்படிந்தான், விசுவாசித்தான். அதுதான் மெய். ஒன்றுமே இல்லை, விசுவாசித்தான். லோத் என்ன செய்தான்? கூடவே வந்தான் அல்லவா? லோத் என்ன செய்தான்? யோர்தானுக்கு அப்புறம் பச்சை பசேர் என்று இருக்கிறது என்று தான் முடிவெடுத்து போய்விட்டான். ஆபிரகாம் தொழுவதை பார்க்கிறானே, பலி செலுத்துவதை பார்க்கிறானே, அவனும் பக்தி உள்ளவன் தான், கேட்டிருக்கலாமே. தன்னுடைய கண், தன்னுடைய ஆத்துமா, தன்னுடைய மாமிசம் சொல்வதை நம்பி போனான், இழந்தான், வாழ்வை இழந்தான்.
இப்பொழுது நாம் பொக்கிஷத்தை பெற வேண்டுமானால், சீமானாக மாற வேண்டுமானால், நம்ம குடும்பம் அமைதியாக நோயில்லாமல் நொடி இல்லாமல் இருக்க வேண்டுமானால், சமாதானத்தோடு இருக்க வேண்டுமானால் நமக்கு என்ற ஒரு பங்கு உண்டு. அந்த பங்கை நாம் இதையெல்லாம் கொடுக்கிறேன் என்பதை வாக்கு தான் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கை தியானிக்க வேண்டும், பரிசுத்தமாய், அதாவது கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும். இதைத்தான் லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்றில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்போது என்னோடு இருக்கிறாய், என்னுடையது எல்லாம் உன்னுடையதாக இருக்கிறது. முடிச்சிட்டார் ஒரே முடிவுரையில். நீ என்னோடு இருந்தால் என்னுடையது உன்னுடையதாக இருக்கும். அந்த இருந்தால் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனையே. நாம் என்ன செய்கிறோம்? நான் சர்ச்சுக்கு போகிறேன், காணிக்கை போடுகிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு காலதாமதம், அப்புறம் ஏன் எனக்கு ஏன் வரமாட்டேங்குது? நாம் இதற்கு மார்க் போடுகிறோம். மக்களே, இது நாம் செய்ய வேண்டியது. தெய்வ குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். நமக்கு என்ற ஒரு குடும்ப பொறுப்பு உண்டு, நமக்கு என்ற ஒரு பங்கு உண்டு. இது நாம் செய்தே ஆக வேண்டும். இதுக்கு மார்க்கு போடாதீர்கள். உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்கை எப்படி பிடித்திருக்கிறீர்கள்? எப்படி உங்களை விலகச் சொல்கிறாரோ விலகி இருக்கிறீர்களா? உள்ளே இருக்கிற ஆவியானவருக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களா? அதுதான் பங்கு, அதுதான் பங்கு. நாம் அவர் செய்வதையே உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். ஏன் இவ்வளவு காலமாச்சு, ஏன் எனக்கு ஒன்றும் செய்யலை, எங்களோட சர்ச்சுக்கு வர்றவங்களுக்கா எப்படி நடக்குது? அதை விட்டுருங்க, அதை பார்க்காதீர்கள். உங்கள் பங்கை மட்டும் பாருங்கள். உங்கள் பங்கை மாத்திரம் பார்த்து தேவ கிருபை பெற்று நீங்கள் செய்யுங்கள். எல்லாருக்கும் கிருபை கொடுக்கிறார். அப்பொழுது உங்கள் களஞ்சியம் நிரம்பும். நம்ம பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகள் போல் இருப்பார்கள். வியாதி என்பதை வர மாட்டேன் என்று தானே சொன்ன. எகிப்திற்கு வரப்பண்ண வியாதியில் ஒன்றை உனக்கு வர பண்ணேன் என்று தானே சொன்னார். பின் எப்படி வியாதி இன்னும் போக மாட்டேங்கிறது? இன்னும் ஏன் கடன் பிரச்சனை இருக்கிறது? இன்னும் ஏன் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு இருக்கிறது? அதையெல்லாம் அவரிடம் தள்ளிவிட்டு அவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை மாத்திரம் செய்யுங்க. தானாய் நிரம்பும், தானாய் உங்கள் எல்லா களஞ்சியங்கள் நிரம்பும். உங்களை பாதுகாப்பார். நோயடி நொடி வராது. கண்மணி போல் பார்ப்பார். உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான் என்றல்லவா சொன்னார். நான் மேலோட்டம்.